விருதுநகரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனது திருமணத்திற்கு வருமாறு இளம்பெண் ஒருவர் அழைப்பு விடுத்த நிலையில் நடிகர் சரத்குமார் திருமணத்திற்கு சென்று இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். விருதுநகர் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ஆதரித்து சரத்குமார் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அந்த பகுதியில் கடை ஒன்றில் வேலை பார்த்து வரும் நந்தீஸ்வரி என்பவர் தனது திருமணத்திற்கு வருமாறு ராதிகா மற்றும் சரத்குமாரிடம் அழைப்பு விடுத்திருந்தார். அந்த பெண்ணுக்கும் சரவணகுமார் என்பவருக்கும் இன்று திருமணம் நடைபெற்ற நிலையில் சரத்குமார் நேரில் வந்து மணமக்களை வாழ்த்தி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் மூன்று வெவ்வேறு கட்சிகள் போல தோன்றலாம், ஆனால் அவர்களின் பாவங்கள் ஒன்றே என்றும் அதனால்தான் அவர்கள் இந்தியா கூட்டணியை உருவாக்கினார்கள் என்று பிரதமர் மோடி விமர்சித்தார். மேற்கு வங்க மாநிலம் பிஷ்ணுபூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நான் எனது உறவினர்களுக்காக எதையும் செய்ய விரும்பவில்லை, மாறாக நாட்டின் சகோதரிகள் மற்றும் தாய்மார்களுக்கு சேவை செய்வதுதான் எனது கனவு என்றார். சமூகத்தின் ஏழைகள் மற்றும் தாழ்த்தப்பட்ட பிரிவினரின் கனவுகளை நிறைவேற்றுவது மட்டுமே எனது இலக்கு என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார். திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ், இடதுசாரிகள் கட்சிகளால் வளர்ச்சியே இல்லை என்ற பிரதமர் மோடி, ஊழல், வன்முறை, அராஜகம், மாஃபியா போன்ற நோய்களில் அவை செழித்து வளர்கிறது என்றும் குற்றம் சாட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.